பித்தம் அதிகமாகிறதுக்கு பல காரணம் இருக்குங்க. அவங்களுடைய ஜீன் இயற்கையாகவே அவங்க அப்பா அம்மா வந்து பித்த உடம்பாக இருந்துச்சுனால இவங்களுக்கு பித்த உடம்பாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அவங்க வாழக்கூடிய சூழல். மூணாவது அதிகப்படியான சிந்தனை. சிந்தனையே வந்து நம்மளுடைய உடம்புல பித்தத்தை அதிகப்படுத்திடும். இப்போ ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே மைண்ட் அப்படியே காமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து டென்ஷனாகவே கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அது ஒரு news பார்க்குறோம், அப்படியே ஒரு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம்ங்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகும். இது எல்லாமே பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அப்போ வாழ்வியல் முறை, உணவு சார்ந்த விஷயம், நம்மளுடைய மனோநிலை, இது எல்லாமே பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய காரண காரியங்கள். அதோடு சேர்த்து நம்மளுடைய ஜீனும் இருக்குது. அப்போ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்தாலே தெரியும். சாரி சார், இது நீங்கள் சொல்ல சரிதான், என் உடம்பு பித்த உடம்புன்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நைட்டு படுத்துன்னு தூக்கம் வராது, அப்படியே கண் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். உச்சந்தலையில் கை வச்சு பார்த்தாங்கன்னா சூடாக இருக்கும், உள்ளங்கை சூடாக இருக்கும், பாதமும் சூடாக இருக்கும், தொப்புள் பகுதியும் சூடாக இருக்கும். இது எல்லாமே சூடாக எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே பித்த உடம்புன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.